தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். அன்பு சகோதரமே, இன்றைக்கு ஆண்டவர் இந்த நாளை நமக்கு ஒரு புத்தம் புதிய ஒரு நாளாக கொடுத்திருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புத்தம் புதியவனாக இருக்கின்றது. அவருடைய கிருபை நேற்றிருந்தது போல் இன்றைக்கில்லை, இன்றைக்கு இருந்தது போல் நாளைக்கில்லை. காலைதோறும் அந்த கிருபைகள் புதுப்பிக்கப்படுகின்றன. ஆண்டவருடைய இரக்கங்கள் தீர்ந்து போவதில்லை, அவருடைய பேரன்பும் முடிவுறுவதில்லை. எனவே ஒவ்வொரு நாளும் புது புது கிருபைகளால், புது புது அருளால் நம்மை ஆண்டவர் அணிகலன் செய்கிறார். எனவே அவருக்கு நன்றி செலுத்தி இன்றைக்கு தூய ஆவியானவர் நம்மை வழி நடத்துகின்ற அந்த இறை வசனங்களுக்கு நாம் செவிமடுப்போம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7, இறை வசனங்கள் 1-10 முடிய உள்ள இறை வசனங்கள் படிக்கிறேன், தயவுசெய்து கேளுங்கள். இயேசு இவற்றை நூற்றுவர் தலைவரின் பணியாளர் குணமடைதல். அதிகாரம் 7. இயேசு இவற்றை எல்லா மக்களுக்கும் சொல்லி முடித்த பின்பு கப்பர்நாகுமுக்கு சென்றார். அங்கே நூற்றுவர் தலைவர் ஒருவரின் பணியாளர் ஒருவர் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். அவர் மீது தலைவர் மதிப்பு வைத்திருந்தார். அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு யூதரின் மூப்பர்களை அவரிடம் அனுப்பி தம் பணியாளரை காப்பாற்ற வருமாறு வேண்டினார். அவர்கள் இயேசுவிடம் வந்து, நீர் இவ்வுதவி செய்வதற்கு அவர் தகுதியுள்ளவரே, அவர் நம் மக்கள் மீது அன்புள்ளவர், எங்களுக்கு ஒரு தொழுகை கூடமும் கட்டி தந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை ஆர்வமாய் அழைத்தார்கள். இயேசு அவர்களோடு சென்றார். வீட்டுக்கு சற்று தொலைவில் வந்து கொண்டிருக்கும் போதே நூற்றுவர் தலைவர் தம் நண்பர்கள் சிலரை அனுப்பி பின்வருமாறு கூற சொன்னார். ஐயா, உமக்கு தொந்தரவு வேண்டாம். நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். உம்மிடம் வரவும் என்னை தகுதி உள்ளவனாக நான் கருதவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியர் நலமடைவார். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரர்களும் உள்ளனர். நான் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார். இவற்றை கேட்ட இயேசு அவரை குறித்து வியப்புற்றார். தம்மை பின்தொடரும் மக்கள் கூட்டத்தினரை திரும்பி பார்த்து, இஸ்ராயலிடத்திலும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அப்பணியாளர் நலமுற்றிருப்பதை கண்டார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பு சகோதரமே, இந்த 10 இறைவசனத்தை பார்த்தோம். இந்த நிகழ்வு, இந்த நூற்றுவர் தலைவர் பணியாளர் குணமடைந்த இந்த நிகழ்வு நமக்கு பரிச்சயமான ஒரு நற்செய்தி. எல்லாருக்கும் தெரியும். ஒரு வார்த்தை சொல்லும் என் ஊழியன் குணமடைவான். அதே போல் நம்ம அனுதினமும் நம் திவ்ய நற்கருணை வாங்குறப்ப ஒரு வார்த்தை சொல்லும், நான் நலமடைவேன், நான் குணமடைவேன், நான் தகுதி உள்ளவனாகுவேன் என்று சொல்லிட்டு தான் நம் நற்கருணையை பெற்றுக்கொள்கிறோம். என் ஆன்மா நலமடையும், என் ஆன்மா குணமடையும். அன்பு சகோதரமே, இதில் ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை பார்க்குறோம். மற்ற நிகழ்வுக்கும் இந்த நிகழ்வுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம். ஒன்று, அவர் நூற்றுவர் தலைவர். நூற்றுவர் தலைவர் என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அவர் ஒரு ரோமானியர். நூற்றுவர் தலைவர் யாரும் யூதனாக இருக்க முடியாது. இப்போ ஒரு ரோமானியர் நூற்றுவர் தலைவர். அந்த நூற்றுவர் தலைவருக்கு நம் மீது பரிவு உண்டு, அக்கறை உண்டு. நமக்கு ஒரு சொல்கிறார், தொழுகை கூடம் ஒன்று கட்டி தந்திருக்கார். நம் மக்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். கடவுள்கிட்டே வந்து நம்ம அன்பு ஏசிட்டே வந்து என்ன சொல்கிறாரு, அவருக்கு நீங்கள் இந்த புதுமை செய்கிறதுக்கு அவர் தகுதி உள்ளவரே என்று சொல்கிறார். பாருங்க, நீர் உதவி செய்வதற்கு அவர் தகுதி உள்ளவரே, அவர் நம் மக்கள் மீது அன்புள்ளவர், எங்களுக்கு ஒரு தொழுகை கூடமும் கட்டி தந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை பற்றி வெகு அழகாக பெருமையாக யூதர்கள் சொல்கிறார்கள். அப்போ சொல்கிறப்ப ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அதனால தான் என்ன சொல்லி பாருங்க, இயேசு அவர்களோடு பாருங்க, அவருடைய அன்புள்ளவர் எங்களுக்கு ஒரு தொழுகை கூடமும் கட்டி தந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை ஆர்வமுடன் அழைத்தார்கள். இயேசு அவர்களோடு சென்றார். ஒன்றும் சொல்ல, இயேசு அவர்களோடு போறார். வீட்டுக்கு சற்று தொலைவில் வந்து கொண்டிருக்கும் போதே நூற்றுவர் தலைவர் தம் நண்பர்கள் சிலரை அனுப்பி பின்வருமாறு கூற சொன்னார். என்ன கூற சொன்னார் அப்படின்னா, ஐயா, உங்களுக்கு தொந்தரவெல்லாம் வேணாம், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு அடியெடுத்து வைக்க நான் தகுதி உள்ளவன் அல்ல, நான் தகுதியற்றவன், உம்மிடம் வரவும் நான் தகுதி உள்ளவனாக நான் கருதவில்லை. எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ ஒரு மனசில் ஒரு சாந்தம், எவ்வளோ ஒரு பாருங்கள் ஒரு தாழ்ச்சி, எவ்வளோ அழகாக. அதே சமயத்தில் என்ன சொல்கிறாரு, அந்த தாழ்ச்சி இருக்குது, சாந்தம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதோடு என்ன ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். அவர் சொல்லுவார் பாருங்க, என் ஊழியர், அதாவது என்ன சொல்கிறாரு, உம்மிடம் வரவும் என்னை தகுதி உள்ளவனாக நான் கருதவில்லை, ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும் என் ஊழியர் நலமடைவார். இங்கே தான் எல்லாமே இருக்குது, எல்லாம் அடங்கி போச்சு. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னுடைய ஊழியன் நலமடைவார். அவ்வளோ ஆழமான நம்பிக்கை அன்பு சகோதரமே.
இப்போ பார்க்குறப்ப அவர் சொல்கிறாரு, இவ்வளோ ஆழமான ஒரு நம்பிக்கை, இந்த நம்பிக்கையை தான் நாம் ஒவ்வொருவரும் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அன்பான இயேசு நம்மிடம் விரும்புகிறார். அன்பர் இயேசு நம்மிடம் தேடுகிறார், நம்மிடம் எதிர்பார்க்கிறார், நம் மீது ஏக்கம் உள்ளவர்களாக இருக்கு. அத்தகைய ஒரு விசுவாசம், அசைக்க முடியாத ஒரு விசுவாசம், நங்கூரம் பாய்ந்த ஒரு விசுவாசம், ஆழமான விசுவாசம். வார்த்தை திருப்பி பாருங்க. ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியர் நலமடைவார். ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, என் ஊழியர் நலமடைஞ்சிருவார். அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு? நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறொருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார். இவற்றை கேட்ட இயேசு அவரை குறித்து வியப்புற்றார். ஏன் வியப்புறாரு சொல்றார், அவரே சொல்றார், இஸ்ராயலிடத்திலும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என உங்களுக்கு சொல்கிறார். ஆச்சரியப்படுறார் ஆண்டவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்படுறார். ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியன் குணமடைவான். ஒரு வார்த்தையே போதும். அப்போ வார்த்தை மேலே நம்ம எவ்வளோ ஆழமான ஒரு நம்பிக்கை வைக்கணும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வு நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு அத்தாட்சி, ஒரு அடையாளம். எனவே அன்பு சகோதரமே, நாம் இந்த வாழ்கின்ற அந்த நாட்களில் நாம் என்ன செய்ய வேண்டியது என்பதை இந்த ஒரு நிகழ்வு நம்மளுக்கு படம் பிடித்து அழகாக காண்பிக்கின்றது. அன்பு சகோதரமே, நாம் இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாய், கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர்களாய், அன்பர் இயேசு மீது நம்பிக்கை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அத்தகையதொரு வாழ்க்கை தான் ஆண்டவர் இயேசு நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அன்பு சகோதரமே, சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க? அனுப்பப்பட்டவர்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அப்பணியாளர் பாருங்க நலமுற்றிருக்கிறாரு. ஒன்றுமே சொல்ல, ஆண்டவர் ஒன்றுமே சொல்ல, நலமடைங்கன்னு கூட சொல்ல, ஆனால் வந்து பார்க்குறாங்க நலமடைஞ்சிருக்காங்க. ஏன்? இத்தகையது ஒரு விசுவாசத்தை நானே இஸ்ராயல் இடத்துலையும் நான் கண்டதில்லை. ஆண்டவர் வியந்து போகிறார். அன்பு சகோதரமே, நாமும் கொஞ்சம் ஆழமாக நம்ம தியானிப்போம். நம்மள்ட்ட அந்த மாதிரி விசுவாசம் இருக்குமா இல்லையா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அத்தகையது ஒரு ஆழமான விசுவாசத்தை நம்முடைய மனதில் வைத்திருக்க முடியுமா? நம்மால் வைத்திருக்க முடியுமா? நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க முடியுமா? இதுதான் நம் முன்பாக வைக்கப்படுகின்ற கேள்வி. ஒருவேளை என்னால் வைக்க முடியும், நான் அவரே பிடித்து கொள்வேன், அவரே பற்றி கொள்வேன் என்று சொல்லி நாம் வாழும்போது ஒரு வித்தியாசமான ஆண்டவருடைய அருள் நமக்கு வந்து சேரும். அன்பு சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும், ஆசீர்வாதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு அற்புத விதமாக உங்களை வழி நடத்திட்டே போவார். எப்படி நடக்குதுன்றது உங்களுக்கு நமக்கு தெரியாது. அன்பு சகோதரமே, ஒரு வியாதியாக இருக்கலாம், வியாதி படுக்கையாக இருக்கலாம், ஒரு நடக்காத ஒரு காரியமாக இருக்கலாம், இல்லது எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு காரியமாக இருக்கலாம். இதெல்லாம் நடக்குமா என்று நீங்கள் ஆச்சரியப்பட்டு இருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அன்பு சகோதரமே. எனவே நம்முடைய குடும்பங்களில் இன்றைக்கு நிறைய காரியங்கள் சரி செய்யப்பட வேண்டியிருக்கிறது அன்பு சகோதரமே. ஒவ்வொரு குடும்பத்திலும் சென்று பார்த்தால் ஒரு பக்கம் வியாதி, ஒரு பக்கம் சமாதானமின்மை, ஒரு பக்கம் மன உளைச்சல்கள், இன்னொரு பக்கம் பிணக்கல், பிளவு, சண்டை, சச்சரவு. இவற்றில் இன்றைக்கு நமக்கு தேட வேண்டியது ஆண்டவர் மீது நம்பிக்கை. ஆண்டவரே, உன் மீது நம்பிக்கை வைக்கிறேன். என் குடும்ப நிலைமை மோசம், என் குடும்ப நிலைமையில நான் ஒன்றுமே பண்ண முடியாது இன்றைக்கி, ஆனால் உங்கள் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன், உங்களால் முடியும் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு செய்வீங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்கு ஆழமான ஒரு நம்பிக்கை அவர் மீது வைக்கிறோமோ, நீங்கள் வச்சு பாருங்கள், நீங்கள் பரிசோதிச்சு பாருங்கள் அன்பு சகோதரமே. அந்த மாதிரி நீங்கள் பரிசோதிச்சு பார்க்குறப்ப நிச்சயமாக பார்ப்பீங்க, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க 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 எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக நம்பிக்கை வைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யும் ஆண்டவராக மாறுவார். அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதை அனுபவித்து ருசித்து பார்க்கலாம் அன்பு சகோதரமே. அதை தான் இன்றைக்கு ஆண்டவர் இந்த ஒரு நிகழ்வில், இந்த ஒரு உதாரணத்தில், இந்த ஒரு நடந்த ஒரு நிகழ்வில் ஆண்டவர் நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து கொடுக்கின்றார். இஸ்ராயலிடத்திலேயும் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை நான் கண்டதில்லையே. ஆண்டவர் ஆச்சரியப்படுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஒருவேளை அத்தகைய ஒரு ஆழமான நம்பிக்கை எனக்கென்றால் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற பட்சத்தில் நம்முடைய குடும்பங்கள் கடவுளுடைய பார்வையில் மிக சிறந்த குடும்பங்களாக விளங்கும் அன்பு சகோதரமே. இதைதான் புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 இறைவசனம் 5-8 முடிய உள்ள இறைவசனங்களில் பார்க்கிறோம் அன்பு சகோதரமே. யூதேயா நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பை சேர்ந்த செக்கரியா என்னும் பெயர் கொண்ட ஒரு குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர். அவர் பெயர் எலிசபெத். அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். பாருங்க, இதுதான் கடவுளுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்க்கை. இத்தகைய ஒரு வாழ்க்கை தான் கடவுள் நம்மள்கிட்ட கேட்கிறார் அன்பு சகோதரமே. அந்த வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் கொடுக்கும் பட்சத்தில், அவருக்கு அளிக்கும் பட்சத்தில், அவருக்கு அர்ப்பணிக்கின்ற ஒரு பட்சத்தில் நிச்சயமாக கடவுள் எல்லாவற்றையும், நம்முடைய எல்லா பொறுப்புகளையும், நம்முடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை குறைகளையும் அத்தனை தேவைகளையும் அவர் சந்திக்கின்ற கடவுளாக மாறுவார் அன்பு சகோதரமே. இதை ஆழமாக நாம் அதிகமாக அதிகமாக எவ்வளோ ஆழமாக இதை உங்களுடைய ஆத்மாவுக்குள் கொண்டு செல்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் அற்புத அடையாளங்களை, ஒரு புதிய ஒரு நிலைமையை, எவ்வளோ மோசமான நிலைமையில் நான் வாழ்ந்தாலும் சரி, என் குடும்பத்தில் இவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு நீங்கள் நினைச்சாலும் சரி, ஆனால் அற்புதமாக அதை மாற்றி தரவல்லவர் ஆண்டவர். இதை நாம் அதிகமாக இந்த நாட்களில் சிந்தித்து செயல்படுவோம் அன்பு சகோதரமே. சிந்தித்து ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கை வைப்போம் என்று சொல்லி இதை வலியுறுத்தி ஒரு பாடல் பாடி ஆண்டவருடைய நாமத்தை நாம் அதிகமாக ஸ்தோத்தரிக்கலாம், அதிகமாக அவருக்கு நாம் நன்றி சொல்லலாம். அன்பான ஆண்டவரே, ஆருயிரே தெய்வமே, அன்பான ஆண்டவரே, ஆருயிரே தெய்வமே, ஆறுதல் தருபவரே, ஆராதனை செய்கிறோம். ஆராதனை ஆராதனை தெய்வமே ஆராதனை, ஆராதனை ஆராதனை உமக்கே ஆராதனை. அன்பான ஆண்டவரே, ஆருயிரே தெய்வமே. இருந்தவரும் இருப்பவரும் வருபவரும் நீரே. உயர்ந்தவரும் உன்னதரும் வல்லவரும் நீரே. ஆராதனை ஆராதனை தெய்வமே ஆராதனை, ஆராதனை ஆராதனை உமக்கே ஆராதனை. அன்பான ஆண்டவரே, ஆருயிரே தெய்வமே. அப்பத்திலும் ரசத்திலுமே வாழ்பவரும் நீரே. வார்த்தையிலும் வேதத்திலும் இருப்பவரும் நீரே. ஆராதனை ஆராதனை உமக்கே ஆராதனை, ஆராதனை ஆராதனை தெய்வமே ஆராதனை. அன்பான ஆண்டவரே, ஆருயிரே தெய்வமே. மகிமையிலும் மாட்சியிலும் வருபவரும் நீரே. பரிசுத்தரும் பார்ப்பவரும் நல்லவரும் நீரே. ஆராதனை ஆராதனை தெய்வமே ஆராதனை, ஆராதனை ஆராதனை உமக்கே ஆராதனை. அன்பான ஆண்டவரே, ஆருயிரே தெய்வமே, ஆறுதல் தருபவரே, ஆராதனை செய்கிறோம். ஆராதனை ஆராதனை உமக்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை தெய்வமே ஆராதனை. தெய்வமே ஆராதனை. தெய்வமே ஆராதனை. அன்பு தந்தை இறைவா, இந்த நாளில் இந்த ஒரு நல்ல ஒரு இறைவார்த்தையை நீர் எங்களுக்கு அளித்து இதை தியானிக்க வைத்தீர் ஆண்டவரே, அதற்காக நன்றி. அதே போல் நல்ல ஒரு பாடலையும் எங்களுக்கு தந்து ஆண்டவரே, இந்த பாடலில் எங்களை திளைக்க வைத்தீர் ஆண்டவரே, அதற்காக மிக்க நன்றி. இந்த ஆண்டவரே, இந்த மன்றாட்டுகளெல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் ஒரே மகனுமான உயிர்த்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் பரிசுத்தமும் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். அன்பு சகோதரமே, இன்றைக்கு குடும்பங்கள் ஒற்றுமையாய் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் ஒன்றாய் ஜெபிப்போம். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அன்பு, அதே போல் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஏற்படுகின்ற அந்த ஒரு அன்பு, அந்த உறவு சிறப்பாக இருக்க வேண்டும். அவர்கள் ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு வழிநடத்தப்பட வேண்டும். எல்லோரும் அன்பான குடும்பங்களாக கடவுளுக்கு முன்பாக அந்த சக்கரியா எலிசபெத் போல ஒரு குடும்பங்களாக நம்ம வாழ ஆண்டவரோட வரம் கேட்டு இந்த மன்றாட்டினை ஆண்டவரும் ஒப்படைத்து இந்த மன்றாட்டுகள் எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் ஒரே மகனுமான உயிர்த்த இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் பரிசுத்தமும் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென்.